கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தயம்பூபலசாரபட்சிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். எல்லாம் வல்ல இறைவனின் கிருபையாலே இந்த தமிழ் One ஸ்தாபனமானது கடந்த பதினெட்டு வருட காலங்களில் மிகவும் சிறப்பான முறையிலே தனது சேவையை செய்து கொண்டு வந்தது. அப்படி இருக்கின்ற பொழுதும் பல இன்னல்கள், பல கஷ்டங்கள், பல எதிர்ப்புகளின் மத்தியில் அவர்கள் எல்லாவற்றையும் உடைத்து எறிந்து முன்னோக்கி வந்ததை இட்டு எல்லோரும் பெருமகிழ்ச்சி அடைய வேண்டிய நிலைமை. அப்படி இருக்கின்ற பொழுது கூடி இந்த இவர்களினுடைய உத்வேகத்தை பார்த்து மற்றவர்கள் கூடுதலாக எதிர்ப்பு தெரிவித்த வண்ணம் இருந்தார்கள். அப்படி இருக்கின்ற பொழுதும் மனம் தளராது, மனம் சோராது இந்த ஸ்தாபனத்தை இயக்கி வந்த ஸ்ரீ சுமணஸ்ரீ அவர்கள் மிகவும் சிறப்பான முறையிலே அடுத்த எஃபோர்ட் எடுத்து எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு செய்து வருகின்றார். அதே நேரத்தில் அவருக்கு உறுதுணையாக பக்கபலமாக அவர்களுடைய சகல டெக்னீஷியன்ஸும் சக ஊழியர்களும் அனைவரும் மிகவும் சிறப்பான முறையிலே அவருக்கு பல வழிகளிலும் பல விதத்திலும் ஒத்தாசை செய்து மிகவும் சிறப்பான முறையிலே செய்து வருகின்றார். அதே நேரத்தில் இந்த இடத்தில் நாங்கள் சொல்லிக்கொள்ள வேண்டியது, இவர்களினுடைய முன்னேற்றம் இன்னும் சிறப்பான முறையிலே நடைபெறுவதற்கு அவர்களுடைய பரிபூர்ணமான ஒத்துழைப்புகளும் அவர்களுடைய ஊக்கமும் அவரினுடைய ஊக்கம் மிகவும் மென்மேலும் சிறந்து விளங்குகிறது என்பதுதான் இந்த தருணத்திலே உறுதியாக சொல்ல வேண்டும். ஆனால் அதே நேரத்தில் இந்த நிகழ்வை பொறுத்த மட்டிலே இவர்களுடைய பதினெட்டாவது வருட நிகழ்வானது மிகவும் சிறப்பான முறையிலே நடைபெற்று அவர்களுடைய சிற சேவை மென்மேலும் சிறந்து விளங்க வேண்டும் என்று இந்த நன்னாளிலே அவர்களுடைய அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறைவனுடைய அருள் கிடைத்து சகல செல்வத்துடனும் நீடூழியும் வாழ்ந்த வேணும் என்று வாழ்த்தி அவர்களுடைய சேவை மென்மேலும் பல இன்னல்கள் வந்தாலும் அவர்கள் மன உறுதியாக செய்கின்றதை இட்டு பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஆகவே அவர்களுக்கு இறைவனுடைய அருள் கிடைத்து மென்மேலும் சிறந்து விளங்க வேண்டும் என்று இந்த தருணத்திலே கூறி எல்லாம் வல்ல இறைவனுடைய அருள் கிடைத்து சகலரும் சகல செல்வங்களும் பெற்று நீடூழி வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வணங்குகின்றேன்.